பிரித்தானிய பிரதமர் கியர் Starmer இன்றைய நாள்ல மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கார். இந்த அறிவித்தலை தொடர்ந்து பிரித்தானியாவினுடைய மிக பிரதானமான ஊடகங்கள் அனைத்துமே இதை பற்றிய செய்திகளை தான் வெளியிடுகிறது. இந்த ஒரு அறிவிப்புக்கான காரணம் என்ன அப்படின்றது குறித்தான பல்வேறு விதமான விவாதங்கள் இப்போ இடம்பெற்று வருகிறது. ஜூன் மாதம் முதலாம் திகதி சனிக்கிழமையிலிருந்து பிரித்தானியாவில் ஒரு சட்டம் அமுலுக்கு வருகிறது. இந்த சட்டத்தினால் பொதுமக்கள் ஏராளமாக நன்மை அடைய இருக்கிறாங்க. அதே நேரம் சுற்றுப்புற சூழலும் பாதிப்பிலிருந்து தவிர்த்து கொள்கிறது அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. யூகேக்கு மிகப்பெரிய தலையீடியாக இருக்கிற இல்லீகல் மைக்ரன்ஸினுடைய வருகை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்த ஆண்டினுடைய மிக அதிகபட்சமான சட்டவிரோத குடியேற்றவாசிகளுடைய வருகை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிரித்தானிய அரசாங்கம் மிக முக்கியமான பல தீர்மானங்களை எடுப்பதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. லண்டனில் முஸ்லிம்களுடைய வேத நூலாக இருக்கிற அல் குர்ஆனை எரித்தவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்டனை இந்த நபர் எதன் பின்புலத்தைச் சேர்ந்தவர், ஏன் இப்படியான ஒரு செயலில் ஈடுபட்டார் அப்படின்றது குறித்தான விஷயங்களும் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. யூகேயினுடைய தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய பிரதேசத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவம் குறித்தான அறிவிப்பை போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். இதனோடு சேர்த்து இன்னும் மேலதிகமான பல தகவல்கள், செய்திகள் இந்த வீடியோலையும் வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, முதல் தடவை அந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பரவாயில்ல, தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோக்களையும் பாருங்க. உங்களுடைய கருத்துக்கள் அது எதுவாக இருந்தாலும் அதை கமெண்டாக பதிவு செய்து கொள்ளுங்கள். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோலையும் வர காத்திருக்கிறது. வில்ஷேருடைய லெச்டேல் அப்படின்ற பகுதியில ஒரு படகு தீப்பற்றியதால் ஒன்பது பேர் காயத்துக்குள்ளாகிய சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யூகேயில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு படகு விபத்தாக இது பதிவு செய்யப்படுகிறது. இந்த படகு விபத்தின் போது ஒரு குழந்தையும் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சம்பவத்தை பொறுத்தவரையில இந்த படகுல ஏற்பட்ட ஒரு வெடிப்பு சம்பவத்தின் காரணமாக இந்த தீ பரவல் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்றதோட இந்த தீ பரவலால யாருக்குமே உயிராபத்து ஏற்படவில்லை அப்படின்ற ஒரு நல்ல செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் விசாரிக்கப்பட்டு வருகிறது. தேம்ஸ் நதியினுடைய ஒரு கிராமத்து கரையில இது நடந்திருப்பதால மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படவில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் போலீசார் ஊடகங்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஆறு பில்லியன் பவுன்கள் செலவில் பிரித்தானியாவில் ஆறு ஆயுதங்கள் தயாரிக்கும் கிடங்குகளை ஆரம்பிக்க போவதாக பிரித்தானிய அரசு அறிவித்திருக்கிறது. இதே நேரம் இன்றைய நாள்ல பிரித்தானிய பிரதமர் கியர் Starmer ஒரு மிக முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவித்தல் என்ன அப்படின்னா, போருக்கு பிரித்தானியா தயாராக போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு. இவ்வளவு காலம் இல்லாம திடீரென்று பிரித்தானியா தனியே அவர்களுடைய படையை திரட்டுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இப்போது விவாதங்களை எழுப்ப தொடங்கி இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய தனிப்படை மிகவும் பலமாக இருந்தால் அது நேட்டோவுக்கும் ஆதரவாக இருக்கும். ஒரு பலமான நாடு பிரித்தானியாவுடன் ஒரு போரை தொடுக்கும் போது அதற்கு தயாராக இருக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ஏற்கனவே உக்ரைனுக்கு ஆதரவாக யூகே இருக்கிறதுனால ரஷ்யாவினுடைய நேரடி எதிர்ப்பை பிரித்தானியா சம்பாதித்திருக்கலாம். இது ரஷ்யாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில ஒரு போர் மூழ்வதற்கு காரணியாக இருக்கலாம். அப்படியான ஒரு போர் மூலமாக இருந்தால் அதில் தப்பிக்கொள்வதற்காக அல்லது தன்னை காத்துக் கொள்வதற்காக பிரித்தானியா தயாராகிறது அப்படின்னு சொல்லி அரசல் புரசலாக ட்விட்டர் தளம் மற்றும் இணையதளங்கள்ல செய்திகள் படிக்கக்கூடியதாக இருந்தது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு மிகப்பெரிய அளவிலான பணச்செலவில் பிரித்தானியாவில் ஆயுதங்கள் தயாரிக்கப்படுவது உக்ரைனுடைய ஆர்மியை பலப்படுத்துவதற்கான ஒரு செயற்பாடாக இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் சர்வதேச ரீதியில பேசப்பட்டு வருகிறது. பிரித்தானியா போருக்கு தயாராக இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காலப்பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலப்பகுதியானது எங்களுடைய டிஃபென்ஸை அதிகமாக பலப்படுத்த வேண்டிய ஒரு காலப்பகுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் Starmer இன்றைய நாள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் பயன்படுத்தப்பட்டு வந்த டிஸ்போசபிள் வேப்ஸ் ஜூன் மாதம் முதலாம் தேதி சனிக்கிழமையிலிருந்து சட்டவிரோதமாக்கப்பட்டிருப்பது மிக வரவேற்பை மக்கள் மத்தியில் பெற்றிருக்கிறது. சிறுவர்கள் மற்றும் மாணவர்கள் கைகளிலையும் இந்த வேப்கள் இருப்பதாகவும் இந்த வேப்பினுடைய வாசனையை கண்டுபிடிக்க முடியாது, இது இயற்கையான பழங்களுடைய அல்லது வேறு பொருட்களுடைய வாசனைகள் இருக்கிறதுனால குழந்தைகள் சிறுவர்களிடம் இது கையாளும் போது அவற்றை பேரண்ட்ஸால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற நீண்டகால ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வந்தது. இதன் அடிப்படையில டிஸ்போசபிள் வேப்ஸ் சமூகத்திற்கும் சுற்றுப்புறத்திற்கும் சுற்றுப்புற சூழலுக்கும் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளையும் கருத்தில் கொண்டு இந்த ஒரு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாத்திரம் சுமார் ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட டிஸ்போசபிள் வேப்ஸ் குப்பைகளாக அகற்றப்பட்டிருக்கிறது. இது சுற்றுப்புற சூழலுக்கு மிக பெரிய அளவிலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. டிஸ்போசபிள் வேப்ஸ் இல்லாவிட்டாலும் கூட ஏற்கனவே இருப்பது போல காயில் ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய மாதிரியான வேப்ஸ் இனிமேலும் புழக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, புகைத்தலால ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து மிக குறைவான அளவு பாதிப்பையே இந்த வேப்ஸ் கொடுக்கிறது. நிக்கட்டின் இருந்தாலும் கூட அதுல கார்பன் போன்ற தார் போன்ற பதார்த்தங்கள் இல்லை அப்படின்ற காரணத்தினால வேப்பினுடைய பயன்பாடு பிரித்தானியாவில் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதன் காரணமாக டிஸ்போசபிள் வேப்ஸை இனிமேல் உபயோகப்படுத்துவார்களாக இருந்தால் அவர்களுக்கு இருநூறு பவுன்கள் வரையில அபராதம் விதிக்கப்பட்டு இரண்டாவது முறையும் அவர்கள் இந்த விதியை மீறும் போது அவர்களுக்கு சிறை தண்டனையும் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானிய மக்கள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் இந்த தீர்மானம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய கிராய்டன் பகுதியில் சனிக்கிழமை அன்று ஒரு கொலை சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருபது வயதான யுவதி ஒருவர் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டிருக்கிறார். முப்பது வயதான ஒருவர் இந்த கத்தி குத்தை நிகழ்த்தியிருந்ததாகவும் சம்பவத்தில் குறிப்பிட்ட சந்தேக நபரும் காயமடைந்திருந்ததாகவும் இவர் கைது செய்யப்பட்டு இப்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சம்பவத்தில் கொல்லப்பட்ட யுவதி என்ன காரணத்துக்காக கொல்லப்பட்டார் அப்படின்றது குறித்தான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விசாரணைகளுடைய முடிவுகள் வெளியான உடனேயே அந்த முடிவுகள் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறாங்க.
பிரித்தானியாவினுடைய போர்டர் கண்ட்ரோல் மிகவும் அதர பாதாளத்தில் செல்கிறது அப்படின்னு சொல்லி யூகேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குற்றம் சாட்டியிருக்கிறார். சனிக்கிழமை அன்று பிரித்தானியாவில் அதிகப்படியான சட்டவிரோதமான படகில் வந்தவர்கள் வந்து சேர்ந்த நாளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று நான்கு பேர் எட்டு படகுகளில் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இந்த சட்டவிரோதமாக யூகேல படகு மூலமாக வருபவர்களால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இதுல வரக்கூடியவர்கள்ல பலர் ஸ்கில்ஸ் எதுவுமே இல்லாதவங்க. இவங்க எல்லாருமே ஆட்கடத்தல்காரர்களை நம்பி இந்த ஆட்கடத்தல்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பணம் கொடுத்து பிரான்சுக்கு வந்து பிரான்ஸ்ல இருந்து கடல் மார்க்கமாக பிரித்தானியாவுக்குள் இவர்கள் வருகிறார்கள். இவங்க வரும்போதே இவங்களுக்கு உதவி செய்கிறார்கள், பிரான்சினுடைய படையினர் இவர்களுக்கு உதவி செய்வதாக பல்வேறு விதமான வீடியோ ஆதாரங்கள், பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகளும் இருக்கு அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இவ்வாறானவர்கள் பிரித்தானியாவுக்கு வரும்போது இவங்க சட்டவிரோதமாக பல கடைநிலை வேலைகள்ல ஈடுபடுறாங்க. இப்படியாக கடைநிலை வேலைகள்ல இவங்க ஈடுபடும் போது யூகேல இருக்கிறவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் குறைகிறது. வேலை வாய்ப்புகள் குறைகிறது ஒரு பக்கம் அப்படின்றத விட வரிகள் செலுத்தாத அதிகமானவர்களை பிரித்தானியாவுக்குள் உள்வாங்க வேண்டியதாக இருக்கிறது. இதனால மக்களுடைய சுமையும் என்ஹெச்எஸ் தேவைகளும் அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு நீண்டகால குற்றச்சாட்டு நிலவுகிறது. யூகேனுடைய அரசாங்கம் இப்போது டிஃபென்ஸை கட்டியெழுப்புவதற்காக பல்வேறு நிதி திட்டங்களை செய்திருந்தாலும் கூட இந்த போர்டர் கண்ட்ரோல் அப்படின்றது எல்லை மீறிவிட்டது என்கிற மிக பெரிய அளவிலான ஒரு குற்றச்சாட்டு நிகழ்கிறது. குறிப்பிட்ட படகில் வருபவர்களுக்கு தற்காலிக முகாம்களில் தங்க வைத்து அதற்கு பிறகு அவர்களுக்கான ஹோட்டல்கள் வழங்கப்பட்டு ஹோட்டல்களிலிருந்து அவர்களுக்கான வீடுகளுக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டு வீடுகளிலிருந்து இவர்களுக்கான அகதி கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டும் நிலவுகிறது. இப்படியாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நாளாந்தம் மக்கள் வருவார்களாக இருந்தால், மக்கள் எண்ணிக்கை அதிகரிக்குமாக இருந்தால் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு கொண்டு போய் விடலாம். கன்சர்வேட்டிவ் கட்சியினருடைய ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட அறிவித்தலின்படி இப்படியாக சட்டவிரோதமாக கண்டெய்னர்களில் அல்லது படகுகளில் பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. உண்மையாவே பார்த்தோம் அப்படின்னா இந்த நிரந்தர குடியுரிமை இவர்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த ஆட்கடத்தல்காரர்கள் மிகப்பெரிய அளவிலான பணத்தை வாங்கிட்டு இவங்களை பிரித்தானியாவுக்கு ஆட்கடத்துகிறார்கள். இந்த ஒரு திட்டம் வருமாக இருந்தால் இந்த சட்டவிரோதமாக யூகேக்குள்ள வாரவங்களுக்கு டோரிஸ் கட்சியினர் சொன்னது போல குடியுரிமை மறுக்கப்படுமாக இருந்தால் இதை பாரிய அளவில் குறைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நிலவுகிறது. இருந்தாலும் கியர் ஸ்டாமருடைய லேபர் அரசாங்கத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு தலையீடியாக மாறியிருக்கு. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் அதிகமானவர்கள் வருகிறார்கள் அப்படின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாத்திரம் இந்த ஆறு மாதங்களில் பதினெட்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வந்திருக்கிறார்கள் அப்படின்ற அதிர்ச்சிகரமான ஒரு தரவும் இருக்கிறது.
கடந்த பிப்ரவரி மாதம் லண்டன்ல இருக்கிற டர்க்கி எம்பசிக்கு முன்னால் இருக்கிற முஸ்லிம்களுடைய பிரதானமான வேத நூலாக இருக்கிற அல் குர்ஆனை எரித்தார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டவருக்கு அவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்ட குறிப்பிட்ட நபர் துருக்கியில் இருந்து பிரித்தானியாவுக்கு வந்து அசைலம் கோரியவர் அப்படின்றதோட இவருக்கு ஐம்பது வயது ஆகிறது என்கிற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இதே நேரம் துருக்கியில் இவர் இவ்வாறான பிரச்சாரங்களில் ஈடுபட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் பத்து வருடங்களுக்கும் அதிகமாக சிறையில் இருந்தவர் அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பிட்ட நபருக்கு அபராதமாக இருநூற்று நாற்பத்தி ஒன்பது பவுன்கள் அபராதம் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இவர் நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார் அப்படின்னா, குறித்த சம்பவமானது குர்ஆனை எதிர்த்து அவருடைய எதிர்ப்பை பதிவு செய்வது தனி மனித சுதந்திரம், இதில் யாரும் தலையிட முடியாது. இந்த சம்பவத்திற்கு பிறகு ஈராக்கை சேர்ந்தவர்கள் அவருடைய வீட்டுக்கு வந்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் அவருடைய ஆதங்கத்தை நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள், புதிய செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.